மதுரை மேற்கு தொகுதிக்குட்பட்ட கொடிக்குளம் புதூர் கிராமத்தில் 18 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் கட்டிடத்தை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, கிராம பகுதிகளில் கூலி தொழில் செய்து வருகிறார்கள். கிராமம் வளர்ச்சியடைய வேண்டும், மீண்டும் ஆட்சி மாற்றம் ஏற்படும், மாற்றம் கொடுப்பீர்கள் அல்லவா என கிராம மக்களிடம் கேட்டார். மேலும் தமிழக அரசு 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை குறித்த கேள்விக்கும் திமுகவுக்கு தான் இன்ப அதிர்ச்சியை தவிர மக்களுக்கு இல்லை. தமிழக மக்களுக்கு இது வழக்கமான ஒன்று. அரசு மற்றும் அரசு உதவி பணியாளர்கள் தான் வேதனையில் உள்ளார்கள். தூய்மை பணி, பழைய ஓய்வூதியம், விவசாய கடன், கல்வி கடன் தள்ளுபடி செய்வதற்கு காசு இல்லை என்றார்கள். யார் கேட்டாலும் காசு இல்லை என்று சொல்லி வந்தார்கள். EPS 10 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தவுடன் அவருக்கு மக்களின் ஆதரவு பெருகிவிட்டது. முதல்வர் இரவு முழுவதும் தூங்காமல் தேர்தல் பயத்தால் 5000 ரூபாய் கொடுத்துள்ளார். திமுக ஆட்டம் கண்டுவிட்டது. இந்த 5000 ரூபாய் பயனளிக்காது. திமுக தங்க கட்டி கொடுத்தாலும் மக்கள் கொதித்து போயுள்ளார்கள். முதல்வருக்கு தவறான கான்செப்ட் கொடுத்து செய்ய சொல்லியுள்ளார்கள். கடந்த 2013ஆம் ஆண்டு ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு குடும்ப அட்டைக்கு 7500 கொடுத்தார். ஆனால் தோற்றுவிட்டார். அதே போல ஜெகன்மோகன் ரெட்டி 5000 ரூபாய் கொடுத்து எதிர்கட்சியாக வர முடியவில்லை. கோடைக்கால சிறப்பு நிதி என ஜோக் ஜோக்காக சொல்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு தானே கோடைக்கால பயிற்சி வகுப்பு வைப்பார்கள். யாரோ ஒருவர் கான்செப்ட் சொல்லி நகைச்சுவையாக்கிவிட்டார்கள். தங்க கட்டு கொடுத்தாலும் திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைக்க மாட்டார்கள் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து விஜயை பயந்துதான் 5000 அறிவித்துள்ளதாக விஜய் சொன்னது குறித்த கேள்விக்கும், எங்களுக்கு வேண்டியது டைரக்ட் ஃபைட். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் எம்ஜிஆர் காலி செய்வது, EPS எல்லாரையும் காலி செய்து விடுவார். அதுபோல் திமுகவை எடப்பாடி துவைத்து எடுக்க போகிறார். தமிழக மக்கள் விவரமானவர்கள், வைத்து செய்வார்கள். அவர்கள் அடித்து வைத்து கொண்ட காசை கொடுத்திருந்தால் பரவாயில்லை, மக்கள் பணத்தை தானே கொடுத்துள்ளார்கள். கூட்டணி கட்சிகளான கம்யூனிஸ்ட் எங்களிடம் சொல்லாமல் முதல்வர் 5000 ரூபாய் கொடுத்து விட்டார் என வருந்த மாட்டார்களா என்று கூறினார். விஜய் குறித்த கேள்விக்கு, விஜய்க்கு எல்லாம் நான் பதில் சொல்ல அவசியமில்லை. போற வழியில் தட்டிவிட்டு போய்விடுவோம். கண்டவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. போற வழியில் தட்டிவிட்டு போய்விடுவோம். கிளைமேக்ஸ் வந்துவிட்டது. நம்பியாருக்கும் எம்ஜிஆருக்கும் தான் ஃபைட் என்றார். முன்னதாக சேலத்தில் நடைபெற்ற தவெக பொதுக்கூட்டத்தில் பேசிய விஜய், கட்சி ஆரம்பித்த அண்ணா எம்ஜிஆர் கட்சியை வளர்த்த ஜெயலலிதாவை மறந்துவிட்டும் நமக்கு அனுபவம் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். ஊழல் செய்வதில் எங்களுக்கு அனுபவம் இல்லை. நேரடியாகவும் மறைமுகமாகவும் சரணடைவதும் நாங்கள் இல்லை. மக்கள் மீது அன்பு இருந்தால் அனுபவம் தேவையில்லை. மக்களை நேசிக்கும் அதிகாரிகள் துணை கொண்டு நல்லாட்சி கொடுப்பேன் என்று விஜய் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.